Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பாவ் பகஜி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ட்ரீட் சைடில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களோட ஒரு ஃபேவரட்டானது ஒன்று. இதை செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து பட்டர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன். இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி இது எல்லாத்தையும் போட்டு போதுமான அளவு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு கிளாஸ் இல்லைன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் நம்ம. இது கூட வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் நம்ம, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை மூடி நம்ம வந்து வேக வச்சிடலாம் நம்ம. இப்போ வந்து பேனில் வந்து லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். இது கூட வந்து பட்டர் வந்து போட்டுக்கலாம் நம்ம. இப்போ வந்து மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ கேப்சிகம் ஒன்று போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்க போகிறோம். இப்போ இது கூட வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எப்போதும் வெங்காயத்தை விட கொஞ்சம் தக்காளி வந்து கூட இருக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேக வச்சுருந்த காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம நல்லா மசிச்சு விட்டு இந்த மசாலா கூட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு லீவ் டைமில் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா சத்தும் நிறைந்தது இது. லாஸ்ட்டாக வந்து கஸ்தூரி மேதி வந்து போட்டுக்கலாம்.
மல்லித்தழையும் போட்டுக்கலாம். நம்ம நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ லெமன் வந்து லாஸ்ட்டாக நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து பட்டர் போட்டு பன்னை வந்து ரெண்டாக நம்ம கட் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம இது கூட லைட்டாக நம்ம வெள்ளை எள்ளு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வந்து பாவ் பகஜி வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு, இது கூட லைட்டாக பட்டர் போட்டு மேலே வந்து ஆனியன் போட்டு லைட்டாக கொத்தமல்லி இலை போட்டு லைட்டாக லெமன் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.